விஜயை வைத்து விஷால் கண்ட கனவு, கடைசியில் இப்படி ஒரு சிக்கலா? தப்பிப்பாரா விஷால்? தமிழ் சினிமாவில் செல்லமே படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் விஷால். சினிமாவில் ஆக்ஷன் முகத்துடன் சுற்றி வரும் இவர் தற்போது ஹரி இயக்கத்தில் ரத்தினம் என்ற படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் இன்று வெளியானது. இந்த படத்தின் வெற்றி என்பது கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் இதற்கு காரணம் நடிகர் விஜய் என ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. தளபதி, புரட்சி தளபதி என தமிழ் சினிமாவில் விஜய், விஷால் இருவரும் ஒரு சிறப்பான இடத்தில் இருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக விஜயின் தீவிர ரசிகராக விஷால் இருக்கிறார். விஜயை வைத்து ஒரு படத்தை இயக்கலாம் என ஆசைப்பட்டேன். அதற்குள் விஜய் அரசியலில் நுழைந்ததால் வாய்ப்பு கிடைக்காமல் போனதாக நிகழ்ச்சி ஒன்றில் விஷால் அவரே கூறியிருந்தார். மேலும் அரசியலிலும் விஜய்க்கு பக்கபலமாக இருப்பேன் என முன்பு ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இந்நிலையில் விஜயை தொடர்ந்து நடிகர் விஷாலும் தான் அரசியலுக்கு வருவதாக கூறினார். தொடர்ந்து அரசியல் குறித்து பேசி வரும் விஷால் அவருக்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சூழ்நிலையில் இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்டோர் நடிப்பில் இன்று வெளியான திரைப்படம் ரத்தினம். விஷால் நடிப்பில் கடைசியாக வெளியான மார்க் ஆண்டனி படத்தை விட ரத்தினம் படத்திற்கு ஆதரவு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. ஹரி இயக்கத்தில் ஏற்கனவே தாமிரபரணி மற்றும் பூஜை படங்களில் விஷால் நடித்திருக்கிறார். மூன்றாவது முறையாக ஹரியுடன் கூட்டணி வைத்து ஹாட்ரிக் அடிக்கலாம் என நினைத்த விஷாலுக்கு அவர் கனவில் மண் விழுந்ததுதான் மிச்சம் என்கின்ற நிலையில்தான் ரத்தினம் படம் இருக்கிறது. டாக்டர் கனவோடு படிக்கும் பிரியா பவானி சங்கருக்கு ஏற்படும் பிரச்சனையை மையமாக கொண்டு கதை நகர்கிறது. ரத்தினம் படத்தை பார்த்த மக்கள் காது மூக்கில் ரத்தம் வருவதாக கூறுகின்றனர். அந்த வகையில் இன்று வெளியான படத்திற்கு பெரிய அளவில் ஆதரவு கிடைக்கவில்லையாம். இதற்கு முக்கிய காரணம் விஜய்தான் என கூறப்படுகிறது. ஏனெனில் விஜய் நடிப்பில் 2004ஆம் ஆண்டு வெளியான கில்லி படம் தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு மக்கள் ஆரம்பத்தில் கொடுத்த வரவேற்பை விட தற்போதுதான் அதிக அளவில் கொண்டாடி வருகின்றனர். அதை பார்க்க ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக இன்னமும் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தினமும் தேட்டர்களில் மக்கள் படையெடுப்பதால் தேட்டர் உரிமையாளர்களும் புதிய படத்தை வெளியிடுவதில் ஆர்வம் காட்டுவது இல்லை. இதனால் ரத்னம் படத்திற்கு தேட்டர் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் விஷாலும் மன வருத்தத்தில் தயாரிப்பாளர் குறித்தும் படக்குழு குறித்தும் வருத்தம் தெரிவித்தது போல் ஆடியோ ஒன்று வெளியானது. அதில் தேட்டர்கள் ஆளும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தேட்டர்கள் கிடைப்பதில் சிக்கல் நிலவுவதாக ஓப்பனாக பேசியிருந்தார். இது நெருங்கிய நண்பரான உதயநிதி ஸ்டாலினுக்கு பொருத்தமாக இருக்கும் என நெட்டிசன்கள் எல்லாம் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கில்லி படத்தை தாண்டி ரத்தினம் படம் மீண்டும் தமிழ் சினிமாவை மேலே தூக்கிவிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
வந்து நான் சினிமா திரையரங்கத்தில் நான் கண்டிப்பாக காணப்படுவேன். எல்லா உலகமெங்கும் காணப்படுவேன். அடுத்த 26 வந்து நான் சொல்லிட்டேனே, ஒரு வாட்டி தான் அங்கே சொல்ல முடியும். ஒவ்வொரு வாட்டி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது வர நேரத்தில் டெஃபினட்டாக அது நடக்கும்.
இல்லை இல்லை இல்லை, கூட்டணி, இவங்களோட இந்த கட்சியோட கூட்டணி, இந்த கட்சியோட வந்து சீட்டு ஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடாது. நீ மக்களுக்கு நான் நல்லது செய்யறது யோசிக்கிறல்ல, அது மட்டும் யோசிச்சுட்டு இப்போ நீ தொடங்கி போயிட்டே இரு. நான் இப்பவும் சொல்கிறேன், 26 வந்து நான் வரேன்னு நான் சொல்லியிருக்கேன். 26 என்னை வர விடாதீங்க. நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பாட்டு நடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ஓயாமல் சொல்லிட்டு இருக்கேன். 26ல் நீங்கள் ஏன் வந்து இன்னொருத்தருக்கு வந்து வழி கொடுக்குறீங்க? எல்லாரும் நல்லது தானே செய்யறதுக்கு வரீங்க. நீங்கள் நல்லது செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஏன் வந்து எங்கள் தொழிலை விட்டு உங்கள் தொழிலை நோக்கி வந்துட்டு இருக்கோம்?
நல்லது நடக்கிறதுல குறை இருக்குன்னு சொல்றீங்க. நல்லது நடக்கிறதுல குறை இருக்கு.
நீங்கள் போய் பாருங்களேன், கிராம கிராமமாக பாருங்கள், எல்லா இடத்துலையும் பாருங்கள். குறைகள் இல்லைன்றது வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் வந்து நீங்களே யோசிப்பீங்க, எதுக்குடா இத்தனை பேர் இருக்கும்போது இன்னொரு கட்சி கொடி, இன்னொரு கட்சி, இன்னொரு தலைவன் பேரில் வந்து இவன் வரான், இவன் என்னத்தை கிழிக்க போகிறான்னு எல்லாரும் யோசிப்பாங்கல்ல. ஏன் வந்து சொல்கிறோன்றதை ஆதங்கத்தோட சொல்கிற ஒரு வாக்காளராக, ஒரு சமூக சேவகனாக வந்து நான் சொல்கிறேன் இந்த விஷயம். சரி சரி, அப்படி அதான் சொல்கிறேங்க. திமுக செயல்பாடோ இல்லை அதிமுக செயல்பாடோ அப்படியெல்லாம் வந்து குறிப்பிட்டு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் மக்களோட அடிப்படை வசதிகள். அவங்க பென்ஸ் கார் கேட்கல, அவங்க வந்து 2 ஃப்ளோரோட ஸ்விம்மிங் பூல் கட்டடம் கேட்கல, அவங்க வந்து பசங்கள்லாம் லண்டனில் படிக்கணும்னு கேட்கல, அவங்க வந்து மருத்துவம் வந்து சிங்கப்பூரில் போய் மருத்துவம் நடத்தணும்னு கேட்கல. என்ன கொடுமைனா, மக்களுக்கு மட்டும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, ஆனால் எம்எல்ஏக்கு எம்பிக்கு வந்து ஏதோ பிரச்சனைனா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க, அவங்க மட்டும் ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போவாங்க. அது என்ன கொடுமை? அதே மாதிரி தான் வந்து, ஏன்னா வரி கட்டுறது மக்கள், அந்த வரி பணத்தில் நீங்கள் மட்டும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை பண்ணிப்பீங்க, நாங்கள் மட்டும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணுமா? அதுதான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த மாதிரி பேசும்போது. மாற்றம் வந்து டெஃபினட்டாக தேவைப்படுதுங்க. தேவைப்பட்டால் தான் வந்து இத்தனை பேர் வந்து நீங்கள் மேடையில் அத்தனை பேர் நிகழ்ச்சியில் இருக்காங்க. அதுதான் உண்மை. அதுதான் சொல்கிறேன். அந்த விஷயம்லாம் பூர்த்தி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து வெறும் வாக்களிச்சு நான் பாட்டு என் தொழிலை பாட்டு நான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சார்
Thank you.
Sir இந்த பில்டிங் கட்டுற வந்து
நம்மோட கார்த்தி உட்பட எல்லாரும் உட்காந்து இப்போ பூஜை நான் கலந்துக்க முடியல. இந்த வருஷம் கடைசியில் வந்துடுவோம் பில்டிங்.
இல்லை சார், இந்த பில்டிங் கட்டுறதுக்கு வந்து விஜயகாந்தோட பேர் வைக்கிறதான்னு சொல்லி பேசப்பட்டது.
இல்லை, அது பொதுக்குழுல தான் இப்போ முடிவு எடுக்கணும். நான் தனிப்பட்ட ரீதியில் நான் முடிவு எடுக்கக்கூடாது, முடியாது. அது தப்பு, தவறு. அது not right according to bylaw. அது பொதுக்குழுல எல்லாம் பெரியவர்கள் இருக்காங்க, சரத்குமார் சார்லேருந்து எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஜாம்பவங்கள் இருக்காங்க, விஜயகுமார் சார்லேருந்து எல்லாரும் இருக்காங்க, நாசர் சார்லேருந்து நிர்வாகிகள்லேருந்து எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் முடிவு.